ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திங்கக்கிழமை காலையில் என்னோடய காலை வேலைகளில் பரபரப்பான வேலைகளை தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலில் வர வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி என்ன வீடியோஸ் அப்படின்னா, காலையில் மீன் தான் வந்து குழம்பு வைக்க போகிறோம். மீன் வந்து நேற்று அம்மாங்க வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நேற்று நான் மட்டன் எடுத்திருந்ததுனால மீன்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். எனக்கு என் தங்கச்சிக்கும் அம்மாங்க சரி வைங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அவங்க வீட்டில் வந்து மாலை போட்டிருக்காங்க, அதனால் நம்ம அங்கெல்லாம் போய் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு அம்மா இங்கேயே கொண்டு வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. நேற்றே க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வந்து வச்சுட்டேன். சரி ஃப்ரீசரில் இருந்ததுனால என்னமோ ஐஸ் கட்டியாக இருந்தது. சரி அதை தண்ணி ஊற்றி வச்சுட்டு போயிடலாம், கொஞ்ச நேரம் வந்து அந்த தண்ணியெல்லாம் வந்து கொஞ்சம் கரைஞ்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டேன். இப்போ இது இருக்கட்டும், நம்ம போய் கோலம் வந்து போட்டுட்டு வந்துடலாம். வாசலை தெளித்து கோலமும் போட்டுட்டு வந்து வந்தாச்சு. மேலே வந்து பார்த்தா மணி ஆறே முக்கால் ஆயிடுச்சு. சரி காலையில் பாப்பாவுக்கும் ஸ்கூல் இருக்குது, ஹஸ்பண்டுக்கும் வந்து வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுனால கடற்கடன்னு வேலையெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் வெள்ளைப்பூடெல்லாம் உரிக்க வந்து வந்துட்டேன். இப்போ குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நேற்று வச்ச மட்டன் குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு, காலையில் தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து சூடு பண்ணிகிட்ருக்கேன் அந்த பக்கம். அப்படியே இந்த அடுப்பில் வந்து மீன் குழம்புக்கு தேவையான மசாலா வந்து வறுத்து விட்டுறலாம். மத்தி மீன் வந்து குழம்பு வச்சுட்டு நெத்திலி மீன் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மசாலாஸ்லாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலா வந்து ஆறட்டும் கொஞ்சம் நேரம், அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நெத்திலி மீன் ஃப்ரைக்கு வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து சிம்பிளாக இஞ்சி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் பொடி, அப்புறமா உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு இது மட்டும்தான் போட்டேன். போட்டு நெத்திலி மீனுக்கும் வந்து மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இது வந்து ஆறிடுச்சு. இந்த மசாலாஸையும் வந்து அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரைச்சி எடுத்து வச்சாச்சு. பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துடணுங்கிறதுக்காக அரிசி வந்து எடுத்து கழுவி குக்கரில் வந்து வச்சிடலாம். அவளுக்கு ப்ளஸ் மதியானம் எங்களுக்கும் வேணுங்கிறதுக்காக இப்போவே வந்து சாப்பாடு வந்து வச்சுட்டேன். இப்போ குழம்பையும் வந்து கூட்டி வச்சு விட்ருவோம். புளியெல்லாம் ஊற்றியாச்சு. குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றி இந்த குழம்பு வந்து கூட்டி வச்சிடலாம். குழம்பு கொதிக்கவும் மீன் வந்து போட்டுக்கலாம். அதுக்குள்ளே அந்த பாத்திரம்லாம் கொஞ்சம் கிடந்துச்சுங்க, அதையும் விளக்கி வச்சுருவோம். இப்போ குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து மீனை போட்டுட்டு பாப்பாவையும் போய் குளிக்க வச்சு விட்டுட்டு அவளுக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தோம்னா அவளும் வந்து மாற்றிட்டு வந்துடுவாள். அவளுக்கும் ட்ரெஸ்ஸை வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ அவளும் வந்து கிளம்பி ரெடியாகி வந்துட்டா. ஜடை வளர்ந்துருச்சுங்க, அதனால் டூ பிளாக் போட்டு வரணும்னு சொல்லிட்டாங்களாமா, அதனால தான் ஜடை போட்டு விட்டாச்சு. சரி அவளுக்கும் தோசை ஊற்றி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை ஊற்றி நெத்திலி மீன் ஃப்ரை வந்து வச்சு கொடுத்துட்டேன். அவளுக்கும் லஞ்சு பேக் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அவள் சாப்பிட்டுட்டு இருக்கட்டும். இப்போ லஞ்ச் வந்து பேக் பண்ணியாச்சு.
குட்டி பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு ஊட்டணும். அவ அவளுக்கு வந்து சாப்பாடை ரெடி பண்ணிட்டு வந்துடுவோம். இப்போ எல்லாருக்கும் சாப்பாடை கொடுத்துட்டு வெளியே வந்தாச்சுங்க. ஹஸ்பண்ட் வந்து வந்து தான் சாப்பிடுவார். பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு வந்து குட்டி பாப்பாவும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. அக்காவை விடுறதுக்காக பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டா. இப்போ இவங்க போயிட்டு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம மேலே ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா மேலே போய் வேலையை பார்ப்போம். ஹஸ்பண்ட் வந்து விட்டுட்டு வந்துட்டார். இப்போ நானும் ஹஸ்பண்ட் வந்து தோசை ஊற்றி சாப்பிட்டோம். அவரும் வந்து வேலைக்கு கிளம்பிட்டார். பாய் சொல்லிட்டு பாப்பாவுக்கு. இப்போ நம்ம வேலையை வந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு உள்ளே வந்தால் அப்படி தான் கிடக்கு. கொஞ்சம் தூசியும் குப்பையுமா கிடக்கு. குட்டி பாப்பா பொம்மையெல்லாம் அங்கங்கே எடுத்து போட்டிருந்தா. இவங்களை ரெண்டு பேரையும் கிளப்பி விடுறப்ப பவுடரு பொட்டெல்லாம் எடுத்து அங்கனையே வச்சுட்டு வந்துட்டேன். பாப்பா ட்ரெஸ்ஸையும் அங்கங்கே கழட்டி போட்டா. இதையும் வந்து எடுத்து வைக்கணும். அப்படியே கிச்சனுக்குள்ளே போனால் தலை கிருகிருன்னு சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. இப்படி தான் கிடக்கு என்னோடய கிச்சன். இது ஃபுல்லாக இப்போ க்ளீன் பண்ணணும். பாத்திரமும் கொஞ்சம் கிடக்கு, இதையும் வந்து விளக்கணும். வாங்க இதை க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேன். இங்கே பாப்பாவுக்கு வந்து சுடு தண்ணி காய வச்சு வச்சுருக்கேன். இங்கே வந்து மதியானத்துக்கு தேவையான சாப்பாடை வந்து மாற்றி வச்சுட்டேன். இதில் வந்து மீன் குழம்பு இருக்குது. நெத்திலி மீன் ஃப்ரை மட்டும் ஹஸ்பண்ட் மதியானம் சாப்பாடு வரும்போது பொரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். இங்கே இருந்த பாத்திரத்தையும் வந்து விளக்கி கழுவி கவுத்தியாச்சுங்க. பாருங்க, கூடக்குள்ளே கழுவி கவுத்தி போட்டுட்டேன். இப்போ பாப்பா வந்து பால் கேட்டால், சரி அவளுக்கும் பால் ஆற்றி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கும் தூக்கம் வந்துருச்சு போல். சரி அவளுக்கு பால் ஆற்றி கொடுத்துட்டு நம்ம போய் துணியெல்லாம் கிடந்துச்சு துவைச்சது காய போட்டிருந்தேன். அதை வந்து எடுத்து மடித்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இவ்வளோ துணி கிடக்கு. இப்போ இதெல்லாம் வந்து இப்போ எடுத்து உள்ளே போட்டுட்டு பாப்பாவை தூங்க வச்சுட்டு மடிக்கணும். இப்போ பாப்பாவும் வந்து தூங்க வச்சாச்சு, துணியும் மடித்து வச்சுட்டேங்க. இப்போ இதெல்லாம் எடுத்து உள்ளே மட்டும் வைக்கணும். நேற்று வாங்கிட்டு வந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருந்தது, அதையும் வந்து எடுத்து வச்சாச்சு. இப்படி தாங்க என்னோடய காலை வேலை பரபரப்பாக ஓடிச்சு இன்றைக்கி. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.